Tamil vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சூப்புக்கு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. சட்டியை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் பொரிஞ்சோடனே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் வதங்கின உடனே ஒரு 4 பூண்டும் ஒரு இஞ்சி துண்டையும் தட்டி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தால் கூட பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறோம், ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கின உடனே முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறோம், அலசி முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. வதங்கின உடனே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு 2 பேர் அளவுக்கு தான் இப்போ நம்ம செய்கிறோம். 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு, கீரையெல்லாம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. மிளகுத்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. சேர்த்த உடனே கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயாச்சு. முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.